அது பெண்களுக்கு ஆண்கள் உதவி செய்தால் ஆண்களுக்கு உற்சாகமாக இருக்கும், பெண்களுக்கும் உற்சாகமாக இருக்கும். அது மாதிரி பெரியவர்களுக்கு சிறியவர்கள் உதவி செய்யும்போது பெரியவர்களுக்கும் உற்சாகமாக இருக்கும், சிறியவர்களுக்கும் உற்சாகமாக இருக்கும். நம்ம வந்து உற்சாகமாக வாழணும், சுறுசுறுப்பாக வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா யாராவது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்குறாங்கன்னா அதை ஆண்கள் ஆர்வமாக செய்யணும். அப்போ பெண்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், பெண்களுக்கும் உற்சாகமாக இருக்கும், பெண்களுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கும். அதுபோல் பெரியவர்கள் யாராவது சிறியவர்களிடம் உதவி கேட்டால் அதை வந்து ஆர்வமாக ஒரு வாய்ப்பு மாதிரி, நீ அதை செஞ்சால் தான் சுறுசுறுப்பாக இருப்ப, அதை செஞ்சால் தான், பெரியவர்களுக்கு உதவி செஞ்சால் மட்டும்தான் நீ வந்து அன்றைய தினம், இன்றைக்கி நீ பெரியவர்களுக்கு உதவி செய்தால் இன்றைக்கு நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். பெரியவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சிறியவர்களும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த உதவி செய்த சிறியவர்கள் இன்றைக்கி உள்ள வாழ்க்கை. அப்போ இப்படி தான் நம்ம வந்து ஏன் உதவி செய்யணும், பெரியவர்களுக்கு நாம் ஏன் உதவி செய்ய வேண்டும்? இந்த பழத்தை சாப்பிட்டா வயிறு நிறையும், அதுபோல் பெரியவர்களுக்கு உதவி செய்தால் இன்றைய தினம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அதை அப்படி தான் நீ அந்த வேலையை செய்யணும். அந்த மாதிரி அதை நீ வந்து ஒவ்வொரு நாளும் உணர்வு. உதவி செஞ்ச மறுகணமே உனக்கு ஒரு சந்தோஷம் வரும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுக்கு நாம் சொன்னால் செய்கிறாங்க பாருங்கள் அப்படிங்கும்போது அவங்க தங்களுடைய மதிப்பை உணர்வார்கள். அப்போ அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நீ அவங்கள சந்தோஷப்படுத்திட்ட அப்படிங்கும்போது உனக்கு ஒரு சந்தோஷங்க வரும். அப்புறம் உதவின்னா என்ன அப்படின்னா பெரியவர்கள் பேசுவதை கேட்பது, பேசுவதை கேட்பது என்பது உதவி. அவங்க பேசுகிறத நீ கேட்கணும், அதுவும் ஒரு உதவி தான். வெறுமனே நீ அதை செஞ்சுட்டு வா இதை செஞ்சுட்டு வா அப்படிங்கிறது மட்டும் உதவி கேட்கறது கிடையாது. நீ அதை செஞ்சு கொடுக்குறங்கிறது மட்டும் உதவி செய்வது மட்டுமல்ல, அவர்கள் பேசுவதை கேட்பது, இதுதான் அடிப்படையான உதவி. பேச்சு துணை, பேசுவதை கேட்பது தான் உண்மையான உதவி. அது மாதிரி பெண்கள் பேசுவதை ஆண்கள் கேட்கும்போது அந்த பெண்களுக்கு ஒரு சந்தோஷம், அதுபோல் ஆண்களுக்கும் சந்தோஷம். அதுபோல் பெரியவர்கள் பேசுவதை சிறியவர்கள் கேட்கும்போது இது நீ பெரியவர்களுக்கு செய்கிற உதவி அப்படிங்கும்போது பெரியவர்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு அரை மணி நேரம் ஒரு சிறியவரிடம் பேசும்போது, தன்னை விட சிறியவரிடம் பேசும்போது, தனது அனுபவங்களை பேசும்போது, அதை ஒரு சிறியவர்கள் வந்து பணிவாக கேட்கும்போது அந்த பெரியவர்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர்கள் சந்தோஷப்படுவதற்கு இவர்கள் செய்கிற உதவி தான் அவங்க பேசுகிறத கேட்குறது. அப்போ சிறியவர்களுக்கும் சந்தோஷம். நீ இதை செய்யலைன்னா பெரியவர்கள் பேசுவதை கேட்பது, அதாவது அதை செய் இதை செய் அப்படின்னு அவங்க சொல்படி கேட்கறது ஒன்று. அப்புறம் அவங்க அனுபவங்களை சொல்கிறாங்கல்ல, அதை நீ கேட்கறது, அதுக்கு ஒரு பொறுமை, அப்புறம் அதில் ஒரு சுவாரஸ்யம். இப்படி இதை கேட்கும்போது உனக்கு ஒரு சந்தோஷம். இப்படித்தான் மனிதர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். வேறு எந்த வழியிலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் பேசுகிறத கேட்க மாட்டேன்றாங்க, பெண்கள் பேசுகிறத ஆண்கள் கேட்க மாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா, முன்னே காலத்துலலாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா பெரியவர்கிட்ட போவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. புத்தகம் இருக்குது, மொபைல் ஃபோன் இருக்குது, யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இணையதளம் இருக்கிறது. நான் எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நான் அதிலிருந்து தெரிந்து கொள்கிறேன். ஏன்னா அதில் உலகம் முழுக்க எல்லா விஷயமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போச்சு. அதனால் பெரியவர்களுக்கு சந்தோஷம் இல்லை. இன்றைக்கி பெரியவர்களிடம் போய் நான் எதையும் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கும்போது சிறியவர்கள் யாரும் பெரியவர்களிடம் போவதே இல்லை.
அதனால் பெரியவர்களுக்கும் இன்றைக்கி ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னுடைய மதிப்பு தனக்குள்ளே என்ன இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, பிறரிடம் பேசும்போது தான் தனக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன உணர்வுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். இன்றைக்கி அதை தெரிஞ்சிக்கவே முடியல. பெண்களுக்கு பேசும்போது தான் தனக்குள்ளே என்ன இருக்குது, தனது அனுபவங்கள், கற்பனை திறன்கள், இப்படியெல்லாம் நிறைய விஷயம் நம்ம தனக்குள்ளே இருக்கிற உணர்வுகள் எல்லாமே இருக்கும். அதை வெளிப்படையாக பேசும்போது தான் தெரிஞ்சுப்பாங்க. அதற்கு இன்றைக்கி வாய்ப்பெல்லாம் போச்சு. ஏன்னா பெண்களிடம் போய் தெரிஞ்சுக்கணும், பெண்களிடம் போய் தான் நீ பெண்களை பற்றியே தெரிஞ்சுக்கணும். ஏன் பெண்களை பற்றி தெரியணும்னாலே நீ பெண்கள்கிட்ட தான் போகணும். ஆனால் இன்றைக்கி நீ பெண்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா பெண்கள்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, புத்தகம், இணையதளம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று வழி நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு பெண்ணிடம் போய் நான் பெண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கும்போது பெண்களுக்கும் தங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. பெண்களே தங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்பை தான் போய் பார்க்குறாங்க. பெண்கள்னால் யார் அப்படின்னு சொல்லி யூடியூப்போ அல்லது ஃபேஸ்புக்கோ அல்லது இணையதளத்தை தான் போய் பார்க்குறாங்க. அப்போ பெண்களுக்கும் இன்றைக்கி மகிழ்ச்சி இல்லை, அது மாதிரி ஆண்களுக்கும் மகிழ்ச்சி இல்லை, பெரியவர்களுக்கும் இன்றைக்கி மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை. சிறியவர்களும் அவங்கள போய் அவங்ககிட்ட ஒரு பணிவாக எதையும் தெரிஞ்சு எல்லாத்தையும் புத்தகத்தில் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் புத்தகங்கள் என்பது மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு, இயற்கையான மகிழ்ச்சிக்கு எதிரானது. பெண்கள் இன்றைக்கி பெரியவர்களுக்கு மதிப்பு கிடையாது, பெரியவர்களை மதிக்க மாட்டேன்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, எதை தெரிஞ்சுக்கணுன்னாலும் இன்றைக்கி பெரியவர் நமக்கு தேவையில்லை. அன்றைக்கி பெரியவங்களெல்லாம் மதித்தாங்க. இன்றைக்கி புத்தகம் என்பது ஆதிக்கம் செலுத்தாத காலகட்டத்தில் பெரியவர்களுக்கென ஒரு மரியாதை இருந்தது. இன்றைக்கி அது இல்லை சுத்தமாக. பெண்கள்னாலே பெரியவர்கள் தான், அவங்களுடைய இயல்பே பெரியவர்கள் தான். ஆண்கள்னால் குழந்தைகள், பெண்களுடைய பார்வைக்கு ஆண்கள்னால் குழந்தைகள் தான். அதுபோல் ஆண்களுடைய பார்வைக்கு பெண்கள்னால் பெரியவர்கள். பெண்கள்னால் வியந்து பார்ப்பாங்க, ஏன்னா பெரியவர்கள் அப்படிங்கும்போது அதனால் வியந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பெரியவர்களுக்கும் மதிப்பு இல்லை, பெண்களுக்கும் மதிப்பு இல்லை, பெண்களிடம் ஆண்களுக்கும் இன்றைக்கி மதிப்பு இல்லை. அவன் வந்து பெண்கள் பேசுகிறத கேட்டால் தான் அந்த ஆண்களுக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும். அதுபோல் பெரியவர்கள் பேசுவதை அந்த சிறியவர்கள் கேட்டால் தான் அந்த சிறியவர்களுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. இன்றைக்கி பெரியவர்களுக்கும் மதிப்பு இல்லை, சிறியவர்களுக்கும் மதிப்பு இல்லை. இன்றைக்கி இயந்திரங்களுக்கு தான் மதிப்பு. இன்றைக்கி மொபைல் ஃபோனுக்கும் டிவிக்கும் தான் புத்தகத்துக்கும் தான் மதிப்பே தவிர மனிதர்களுக்கு மதிப்பு இல்லை. அதனால் மனிதனுடைய மதிப்பிற்கு எதிரானது, மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு எதிரானது இந்த புத்தகங்கள், இந்த மொபைல் ஃபோன், டிவி, இயந்திரங்கள் அத்தனையும் மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு எதிரானது. ஒரு உதவி வேணும்னா கூட இன்றைக்கி மனிதர்களை தேடி போக மாட்டேங்கிறாங்க, இயந்திரங்கள் மூலமாக தங்களுடைய உதவியை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கி மனிதர்கள் முக்கியத்துவம் இழந்து விட்டார்கள், மதிப்பிழந்து விட்டார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்கிற வாழ்க்கையை இன்றைக்கு இல்லாமல் போயிட்டது. இதை இயந்திரங்கள் மூலமாக உதவிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு உதவி வேணுமா, இயந்திரம் மூலமாக பெற்று, மனிதர்களுடைய உதவியே இல்லாமல் எப்படி வாழ்கிறது? இயந்திரங்களோடு உதவி, இயந்திரங்களின் உதவியோடு எப்படி வாழ்வது? மனிதர்களிடமிருந்து எந்த உதவியும் பெறாமல் இயந்திரங்களிடமிருந்து எப்படி உதவியை பெற்றுக்கொண்டு வாழ்வது அப்படிங்கிற மாதிரி போகும்போது மனிதர்களும் மதிப்பிழந்து போகிறார்கள். மனிதர்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. மனிதர்களும் இயந்திரங்களாயிட்டாங்க. மனிதர்கள் இன்றைக்கி அழுறது கிடையாது, சிரிக்கிறது கிடையாது, கோவப்படுறது கிடையாது, பேசுவது கிடையாது. அது குறைஞ்சி அப்போ இயந்திரங்களாக மாறிவிட்டார்கள். இயந்திரங்களிடமிருந்து மனிதர்கள் உதவியை பெறுவதால் இயந்திரங்களைப் போல வாழ்கிறார்கள்.
மனிதர்களுக்கு மதிப்பே இல்லை, மனித தன்மையே இல்லாமல் போகுது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஏதோ மனிதர்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படி கிடையாது. மனிதர்கள் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் தனது தன்மையை இழந்து கொண்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த இயந்திரங்கள்லேருந்து நம்ம விடுபடணும். அப்போ தான் நம்ம மனிதர்களாக வாழ முடியும், ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியும், பெரியவர்கள் மதிப்போடு வாழ முடியும், சிறியவர்கள் சந்தோஷமாக வாழ முடியும், பெண்களும் மதிப்போடு வாழ முடியும். இன்றைக்கி பெண்களுடைய மதிப்பே இல்லாமல் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களை போன்று உருவமுடைய ரோபோட்டுகளை தயாரிக்கிறாங்க. உனக்கு ஒரு ரோபோட்டை வாங்கி வச்சுக்கிட்டா வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம். எல்லா உதவிக்கும் ரோபோட், மனிதர்களுடைய உதவி. அந்த மாதிரி மனிதர்களுக்கு மதிப்பு இல்லாமல் போகுது. மனிதர்கள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும், இயந்திரங்களை வச்சு. அப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனிதர்களுக்கு எதிரானது, மனிதர்களுடைய முக்கியத்துவத்தையும் மதிப்பையும் குறைக்கக்கூடியது.